வணக்கம் அன்பு நண்பர்களே, உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. Bakthi1Today YouTube channel வழியாக உங்களை நான் சந்தித்துக் கொண்டிருக்கிறேன். 12 லக்னங்களிலே இன்றைக்கு ஏழாவது லக்னமாக, காலச்சக்கரத்தினுடைய ஏழாவது லக்னமாக அமைந்திருக்கிற துலா லக்னத்தை பற்றி நாம் பார்க்கிறோம். துலா லக்னம் என்பது வியாபாரத்தினுடைய ஒரு லக்னம். அதாவது இதை சுருக்கமா சொல்ல போனா செட்டியார் லக்னம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதாவது வியாபாரத்திலே சரியாக எடை போட்டு வியாபாரியாக வருவதிலே கன்னி லக்னத்தை போலவே இவர்களும் வியாபாரத்திலே மிகச் சிறந்தவர்களாக வருவார்கள். இந்த லக்னத்திற்கே உண்டான குணம் என்னன்னு சொன்னால், நீங்கள் தராசு பிடித்து எடை போட்டு வியாபாரம் செய்வது மட்டும் என்று நினைத்துவிடக் கூடாது. அடுத்தவருடைய மனதை ஆளுகின்ற லக்னமாக, அடுத்தவருடைய மனதை எடை போடக்கூடிய ஒரு லக்னம் என்று சொன்னால் இது துலாம் தான். துலாம் லக்னமாகவோ ராசியாகவோ கொண்ட அன்பர்கள் சரியாக மனதை எடை போடுவார்கள். யார் மனதிலே என்ன இருக்கிறது, ஒருவர் பேசுகின்ற பொழுது இவர் உள்நோக்கம் கொண்டு பேசுகிறாரா அல்லது வெளிப்படைத்தன்மையோடு பேசுகிறாரா என்பதை கச்சிதமாக துல்லியமாக நீங்க எடை போட்டு விடுவீர்கள். ஆக நீங்க எடை போட்டு கரெக்டா சொல்லக்கூடிய வல்லவர். உங்களை யாரும் அவ்வளவு சீக்கிரத்திலே எளிதில் ஏமாற்றி விட முடியாது. ஏனென்று சொன்னால் நீங்கள் எடை போட்டு அறிவீர்கள். ஆனாலும் உங்களுக்கு ஒரு விஷயம் என்ன, எடை போட்டு விடுவீர்கள், துல்லியமாக அறிந்து விடுவீர்கள். ஆனாலும் அடுத்தவர் சொல்வதை கேட்டு விடுவீர்கள். அடுத்தவர்கள் சொல்லுகின்ற அந்த சொல்லை நீங்கள் எடை போடக்கூடிய திறன் இருந்தாலும் கூட நீங்கள் சில நேரங்களில் ஏமாறுவதற்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. ஏனென்று சொன்னால் உங்கள் பணத்தை நீங்கள் தாராளமாக செலவு செய்து விடுவீர்கள். ஆக இந்த சுக்கிரனை கொண்ட, சுக்கிரன் அதிபதியாக இருக்கிற அந்த துலாலக்கின நண்பர்கள் அடுத்தவர்களிடத்திலே பண விஷயத்திலே சற்று கராராக இருக்க வேண்டும். எடை போடுவதிலே வல்லவர் தான், ஆனால் எடை போட்டதை செயல்படுத்துவதிலே சற்று ஏமாந்து விடுவீர்கள். நண்பர்கள் மூலமாகவோ அல்லது உறவுக்காரர்கள் மூலமாகவோ நீங்கள் கேட்டால் மனதை என்று பணத்தை கொடுத்து மனதை நீங்கள் லகுவாக்கி விட்டு விடுவீர்கள். ஏனென்று சொன்னால் உங்கள் மனம் என்பது இலகிய மனமாக இருக்கும். பண விஷயத்திலே கராராக இல்லை என்று சொன்னால் சற்று கஷ்டப்பட வேண்டிய சூழல் வரும். எனவே பண விஷயத்தில் கராராக இருங்கள். சுக்கிரனுக்கே உரிய லக்னமான உங்களுக்கு பணம் என்பது எப்பொழுதுமே கையில் புரண்டு கொண்டிருக்கும். சற்று செல்வந்தர்களாகத்தான் இருக்கிறார்கள். துலாம் லக்னம் ராசியிலே பிறந்தவர்கள் வாழ்க்கையிலே சிரமப்பட்டாலும் ஒரு காலத்தில் நிச்சயமாக அவர்கள் செல்வந்தர்களாக மாறிவிடுவார்கள். ஆனால் இந்த செல்வத்தை நீங்கள் சேமிப்பதற்கு நீங்கள் சற்று சிந்தித்து செயல்பட வேண்டும். இதுதான் ரொம்ப முக்கியமானது. இந்த குரு பகவானுடைய அருள் உங்களுக்கு ஆறாம் அதிபதியாக வருகின்ற லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியாக வருகிற குரு பகவானுடைய அருள் உங்களுக்கு சேரக்கூடாது. இந்த சுக்கிரனோடு குரு வந்து சேர்ந்து உங்களுக்கு இருந்தால் நீங்கள் கடன் வெளியிலே கொடுத்தால் வராது. அப்ப நீங்கள் கொடுத்த பணத்தை திரும்பி பெற வேண்டும் என்று சொன்னால் குரு ஏதாவது தொடர்பு இல்லாமல் இருக்க வேண்டும். குரு தொடர்பு இருந்தால் நீங்கள் கடன் நிறைய கொடுத்துருவீங்க, உங்களுடைய சொத்துக்களை இழப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் இல்லாமல் நீங்கள் தடுப்பதற்கு நீங்கள் சில இறை வழிபாட்டை செய்ய வேண்டும். குறிப்பாக இந்த சுக்கிரனுடைய லக்னத்தை கொண்ட நீங்கள் மகாலட்சுமியை நீங்கள் தெய்வமாக மகாலட்சுமி பூஜையை நீங்கள் செய்து வர வேண்டும். மகாலட்சுமி எந்த மந்திரங்களை சொல்லிக் கொண்டு வர வேண்டும். மகாலட்சுமி எந்திரங்களை நீங்கள் வைத்து பூஜை அறையில வைத்து வழிபடலாம். மகாலட்சுமியினுடைய துணை உங்களுக்கு இருந்தால் நீங்கள் எந்த வகையிலும் ஏமாற மாட்டீர்கள். உங்களுடைய ஆற்றல் முழுமையாக செல்வம் எல்லாம் உங்களுக்கே வந்து சேரும் என்று சொல்கிறேன். நீங்கள் ரத்தினங்கள் என்று எடுத்துக்கொண்டால் வைரத்தை நீங்கள் முதன்மையாக போடலாம். வைரம் அல்லது மரகதத்தையும் யூஸ் பண்ணலாம். முதன்மையாக வைரம் அல்லது ஜிர்கான் என்று சொல்லக்கூடிய அந்த ஜிர்கான் கற்களையும் நீங்கள் உபயோகிக்கலாம். ஜிர்கான் என்பது உபரத்தினம். இந்த உபரத்தினம் வைரத்தை போலவே மிகப்பெரிய ஆற்றலை கொண்டதாக இருக்கும், விலை குறைவானதாக இருக்கும். வைரம் என்பது மிக விலை உயர்ந்ததாக இருக்கும். அதை முடியாத அன்பர்கள், வாங்க முடியாத அன்பர்கள் ஜிர்கானை, வெள்ளை ஜிர்கான், அந்த வெள்ளை ஜிர்கான் கற்களை நீங்கள் துணை கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் உயர்த்தி கொள்ளலாம். உலோகங்களிலே இதை போல வெண்மை நிறமான சட்டைகள், அதே மாதிரி பிங்க் கலர், ரோஸ் கலர்களை, ரோஸ் கலர் அல்லது பிங்க் கலரை நீங்க அதிகமா யூஸ் பண்ணணும். உங்களுடைய தொழில் ஸ்தானத்திலே தொழிலுக்கு உண்டான விசிட்டிங் கார்டுலையோ நீங்கள் உடை உடுத்துவதிலையோ இந்த பிங்க் கலரை கொஞ்சம் அதிகமா பயன்படுத்தணும். உங்களுடைய பிங்க் கலரும் வெள்ளை நிறமும் உங்களுக்கு மிக உறுதுணையாக இருக்கும் என்று சொல்கிறேன். அதே போல துலாம் லக்கணத்திலே பிறந்தவர்கள் எட்டாம் அதிபதியாகவும் அந்த சுக்கிரன் வந்து விடுகிறான். லக்னத்துக்கும் சுக்கிரன், எட்டாம் அதிபதியாகவும் சுக்கிரன். எனவே வாகனங்கள், சொகுசு வாகனங்கள், இது போன்ற வாகனங்களை வாங்க விருப்பப்படுவீர்கள். ஆனால் எட்டாம் அதிபதியாக வருகிற சுக்கிரன் உங்களுக்கு பலம் பெற்று விட்டால் அந்த சொகுசு வாகனங்களிலே சென்று மிகவும் வாழ்க்கையை ரசிப்பீர்கள். அந்த எட்டாம் அதிபதியாக வருகிற இதே சுக்கிரன் சற்று நிலை குலைந்திருக்குமே ஆனால் ஜாதகத்தில் அவர்கள் வாகனத்தின் மூலம் சிறு விபத்துகளையும் சிரமங்களையும் சந்திக்க நேரிடும். இதற்கெல்லாம் பரிகாரமாகத்தான் வைரம் அல்லது ஜிர்கான், இறை வழிபாட்டிலே மகாலட்சுமி, ஸ்ரீரங்கம் பெருமாள் கோவில், வெள்ளிக்கிழமைகளிலே மகாலட்சுமி பூஜை, இது போன்ற சிறப்பு வாய்ந்த ஆன்மீக வழிகளை நீங்கள் கைப்பற்றினால் உங்களுக்கு இது போன்ற இடர்பாடுகள் ஏற்படாது. சுக்கிரன் உங்களுக்கு வந்து அழகான மனைவி அமைய பெறுவார். உங்களுக்கு வந்து செவ்வாய் வந்து ஏழாம் பாவத்துக்கே உரிய கிரகமாக வந்தாலும் கூட இந்த லக்னத்துக்கு வரக்கூடிய மனைவி நிர்வாக திறன் கொண்டவராகவும் இருப்பார், சற்று அழகான மனைவியாகவும் அமைவார். அதிலே ஆனால் இவருடைய மனைவி வந்து சற்று முன்கோபம் கொண்டவராக இருப்பார். பொதுவாகவே இந்த லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு மனைவியின் மூலம் யோகம் உண்டு. ஆனால் நிர்வாகம் செய்தலே ஏழாம் பாவத்தினுடைய செவ்வாய் இந்த லக்னாதிபதியோடு தொடர்பு கொண்டால் மனைவிதான் அந்த குடும்பத்தை வழிநடத்துவார். எனவே அதுவும் ஒரு சிறப்பு வாய்ந்ததாக தான் கருதப்படுகிறது. எனவே துலாலக்கண அன்பர்கள் இந்த இறை வழிபாடுகளை மேற்கொண்டு வாழ்வில் உயர்ந்து வெற்றி பெற வணங்கி வாழ்த்துகிறேன்.